என்ன பாப்பா பண்ணுற?
காளான் பிரியாணி செய்ய போகிறேன் மாமா.
சரி.
அதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
ஆ
இப்போ வந்து தாளிக்கிறதுக்கெல்லாம் எடுத்துகிட்டு இஞ்சி பூண்டு அரைக்கணும்.
ஆ ஆ
எல்லாம் அரைச்சிக்கிட்டு இப்போ ரெண்டே நிமிஷத்தில் தாளிச்சு விட போகிறேன்.
ரெண்டு நிமிஷத்துல அதுக்குள்ளே பசி வந்துடும் போல இருக்கு.
ம் ஏன் அப்படி?
மணி எட்டே கால் ஆயிடுச்சுல?
அதனாலயா?
ஆமாம். காளான், அதுக்காக முதல்ல காளான் எடுத்து வச்சுருக்கீங்க.
காளான் இஞ்சி பூண்டு அரைக்க எடுத்து வச்சுருக்கேன்.
ஓகே. இஞ்சி பூண்டு அரைக்க, ம் புதினா மல்லி கருவேப்பிலை.
மல்லி கருவேப்பிலை வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ஓகே
பாசுமதி ரைஸு ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன்.
ஓகே. குக்கரில் அடுப்பில் வச்சுருக்கீங்க.
வச்சாச்சு. இது வந்து வெண்டைக்காய் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் போடணும்.
ஓகே
அதுக்காக ரெடி பண்ணியாச்செல்லாம்.
ஓகே.
இப்போ அடுத்தடுத்த வேலைகளை நம்ம இப்போ பார்த்துடலாம்.
சரி.
இப்போ வந்து ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு அரைச்சிக்கிறேன் நான்.
ஆ ஓகே
மிக்சி சோம்பு கொஞ்சம் போட்டிருக்கேன் மாமா.
ஓகே.
இஞ்சி பூண்டு இது வந்து காளான் வந்து சுடுதண்ணில் மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு வச்சுருக்கேன்.
ம் சரி.
கழுவு கழுவிட்டு அரிஞ்சு அப்படியே ஊற வச்சுருக்கேன்.
ம் ம் ஓகே.
இப்போ இஞ்சி பூண்டு அரைச்சிக்கலாம்.
ம்
புதினா மல்லித்தழை கொஞ்சம் வச்சு பாதி இதில் வச்சு அரைக்கணும், பாதி தாளிக்கணும்.
ம் நெய்.
நெய் ஊற்றியாச்சு.
ஓகே.
எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன் மாமா.
ம் குக்கர் காஞ்சிருச்சா முதல்ல?
ஆ நான் அப்பயே அடுப்பத்தை வச்சு வச்சுட்டேன் காயட்டோன்னு.
ஆ எப்போ எப்போ எப்போ
கழுவிட்டு வச்சேன், அந்த ஈரம் காயணுன்றக்காகவே வச்சேன்.
எப்போ?
அப்போவே வச்சுட்டேன் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடியே.
ம்
இப்போ அடுப்பை ஏற்றிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் காயட்டும்.
ஓகே ஓகே.
பாருங்கள் உருகிச்சு பாருங்கள் ஊற்றினோடனே.
ம் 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 என்ன மாதிரி இலகன மனசுன்னு காமிக்குது அப்பனா.
அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆமாம் ஆமாம்.
ஆ
இப்போ கறி மசால் பட்டை போட்டு தாளிச்சுக்கலாம்.
ஓகே.
தாளிச்சிட்டு
ஆ
இப்போ வந்து புதினா மல்லி அரிஞ்சு வச்சு எடுத்து வச்சுட்டதை போட்டுக்கலாம்.
ம் ம்
பச்சை மிளகாய் போட்டுக்கலாம்.
நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கலாம்.
ஒரு வதக்கு வதக்கிடலாம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல இஞ்சி பூண்டு புதினா மல்லி விழுது சோம்பு இதெல்லாம் வச்சு இதை எடுத்து இதில் போட்டுக்கலாம்.
விழுது. ஆ ஆ ஆ அதை எடுத்து அதில் போட்டுக்கலாம்.
நம்ம இப்படியே போட்டுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா காளான் பிரியாணிக்கு வந்து காளானில் தண்ணி நிறையா வரும்.
ஆ சரி
அதனால் அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது இஞ்சி பூண்டு போட்டாலும்.
சரி.
அதனால் இப்படியே போட்டுட்டு
போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் ஒரு சேர்த்து ஒரு மிக்ஸ் மிக்ஸ்.
வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும்.
அடுத்து
ம்.
வெங்காயம், ஆனியன் போட்டுக்கலாம்.
ம். ம்.
இது ஒரு வதக்கு நல்லா வதக்கிக்கலாம்.
அந்த பச்சை வாசம்லாம் போகணும்.
போகிற அளவுக்கு வதங்கணும்.
அப்போ தான் வந்து உனக்கு
அந்த வாசம் எப்படி அடிக்குது பார்த்தீங்களா?
வாசம் அடிக்குது.
ம், மணக்குது.
ம். ம்.
பசிக்குதுன்றீங்களே உடனே.
பசிக்குது, பசிக்க தான் செய்யுது.
அதான்
என்ன பண்ணுறது?
உப்பு போட்டுக்கலாம்.
ஓகே,
இப்போ தக்காளி அரிஞ்சு வச்சுருக்க தக்காளி.
தக்காளி போட்டுக்கலாம்.
பாசுமதி ரைஸ் ரொம்ப தக்காளி போடணும்னு அவசியம் இல்லை மாமா.
சரி,
அளவாக தக்காளி போட்டு கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கோ.
தயிர் கெட்டி தயிர் இருக்கா?
கெட்டி தயிர் இருக்குது.
ம்.
நல்லா இதை வதக்கிக்கலாம்.
ம்.
உப்பு போட்டாச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கனால இது நல்லா வதங்கிடும். நல்லா வதங்கட்டும்.
ம்.
இப்போ அடுத்து இப்போ என்ன பண்ணலான்னா, ஆமாம் இதை பாருங்கள், வெண்டைக்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன்னா அதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன்.
ம். பச்சை வாசம் போட்டோம். ம். ஆமாம். ம்.
லைட்டாக மிளகாத்தூள்
ம்.
போட்டிருக்கேன். இனிமேல் தான் ஐஸ் எல்லாமே போடணும். இந்த வாரம்
ம்.
நல்லா வதக்கிக்கலாம் மாமா. ஒரு தரட்டை பரட்டி விட்றேன்.
ம்.
நல்லா வதங்கட்டும்.
ம்.
பாசுமதி ரைஸ் மட்டும் டக்குன்னு சமைச்சிடலாம்.
ம். ம்.
ரெடி பண்ணி வச்சுட்டு டக்குன்னு தாளிச்சு விட்ற நேரம் தான் குக்கரில்.
ம். ஓகே.
கார்ன்ஃப்ளவர் கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன் போட்டாச்சு.
ம். ம். ம்.
அரிசி மாவு.
ம். இன்னைக்கு காலிஃப்ளவர் பிரியாணிக்கு இதுதான் ஸ்பெஷலு சைட் டிஷ்ஷு.
ஆமாம்
ஆக்சுவலி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், அதோட சுவையும் அது ஆக்சுவலி உங்களுக்கு வந்து பிடிக்காத குழந்தைங்க கூட வந்து நல்லா சாப்பிடுவாங்க,
ஆமாம், வெண்டைக்காய் வேணான்ற குழந்தை கூட சாப்பிட்ரும்.
சாப்பிடும்.
லைட்டாக மஞ்சள்தூள் போட்டுக்கிறேன்.
நேற்று பார்த்தா ஒரே சந்தோஷம் உனக்கு.
ம், ஆமாம்.
கடையில் வேற உட்காந்துருந்தியா? உன்னோட ஸ்டூடெண்ட்டோட அம்மாங்கெல்லாம் வந்தாங்களா சந்தைக்கு? டீச்சர் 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 அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தோடயும் நல்லா பேசிட்டு ஜாலியாக இருந்துச்சு.
ம், டீச்சர் டீச்சர்ட்டு. ஆ ஆமாம், நேற்று ஜாலியாக இருந்துச்சு நேற்று.
என்ன ஜாலியாக இருந்துச்சுல்ல?
ஆமாம்.
ஆ, அதான் அது ஒரு இதுதான். எல்லாரும் வந்து நம்ம டீச்சர் கடை இருக்கிறத பார்த்தோம், போட்டோம், போட்டிங்க, ஆனால் வந்து இங்கே தான் கடை இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்டாங்கண்ணே.
ஆ ம் ம் ஆமாம் ஆமாம்மா.
ம்.
அப்புறம் ஸ்கூலு கொஞ்சோண்டு கெட்டி தயிர் போட்டுக்கிறேன்.
ஓகே.
இந்த இதுக்கும் லைட்டாக போட்டுக்கிறேன்.
அதுக்கு எதுக்கு
டேஸ்ட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும்.
எதுக்கு?
வெண்டைக்காய் உப்பு போட்டுக்கிறோம்.
ஆ. ஓகே.
வெண்டைக்காய்க்கு தேவையான உப்பு போட்டு இப்போ நான் இதை வந்து நல்லா பெர பெரட்டி வைக்கிறேன்.
ஆ. ம். ம்.
இது வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி செய்ய போகிறேன்.
ம். ம். ஓகே.
அதுக்காக
வெண்டைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் என்ன?
ஆமாம்மா, தண்ணி கொஞ்சம் வேணும். லைட்டாக தண்ணி ரொம்ப போடக்கூடாது, லைட்டாக தெளித்து பெரட்டி வச்சுக்கிறேன்.
ம். சரி. ஆ. ம்.
பாருங்கள், எல்லாம் உப்பு எல்லாமே மிங்கிள் ஆகணும். நல்லா பிணைஞ்சு வச்சுக்கோங்க.
சரி. ஆ.
இந்த மாதிரி பிணைஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம இதை எண்ணெயில் தான் பொரிக்க போகிறோம்.
ஆ. ஆ. எப்படி?
எண்ணெயில் பொரிச்சிட வேண்டியதான்.
ஆ. எ எண்ணெயில்.
எண்ணெயில்
ம். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
பாப்பா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன வெண்டைக்காய் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கீங்கன்னு கேட்க போது.
ஆ. சரி.
இப்போ இதை பரட்டி பரட்டிக்கலாமாம்மா.
ஆ.
இப்போ வந்து நான் நல்லா கழுவிட்டு தான் அந்த பாருங்கள் உப்பு மஞ்சள் சுடு தண்ணி வெது வெதுன்னு, ரொம்ப சூடாக ஊற்றக்கூடாது காளானுக்கு.
ம். சுடுதண்ணியில்? சரி.
அதனால் உப்பு மஞ்சள் தூள் போட்டு வச்சுருந்தேன்.
ஆ. ஓகே.
இப்போ எடுத்து அதை அதில் போட்டுக்கிறேன்.
ஆ.
இது ஒரு வதக்கு வதக்கிட்டு அரிசியை எடுத்து போட்டு குக்கரை மூடிடலாம்.
ம். ஆ. ஆ.
சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் கா ஒரு பாக்கெட் காளான் இருக்கணும் மாமா.
ம். ம்.
ஆமாம், அதுதான் அளவு. அப்போ தான் வந்து காளான் பிரியாணிக்கான ஒரு இதுவே இருக்கும்.
இப்போ எத்தனை இப்போ எத்தனை பாக்கெட் வாங்கிட்டு வந்த?
இப்போ ரெண்டு வாங்கிட்டு இருந்தேன், ரெண்டு டம்ளருக்கு ரெண்டுமே போட்டாச்சு.
ஆ. ம்.
இங்கே பாருங்க, இப்போ வந்து நம்ம இது பண்ணக்கூடாது, உடஞ்சிரும் காளான்.
ம். ம். ம்.
லைட்டாக பொறுமையாக மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம். உப்பு, புளி,
உப்பெல்லாம் போட்டிருக்கேன். உப்பு, புளி, மிளகாத்தூள், காரம் எல்லாம் இருக்குது, போதும், எல்லாம் இருக்குது, அனைத்தும்.
காரம், உவர்ப்பு, துவர்ப்பு, அறுசுவை சொல்லுவாங்களா, அதனால் கேட்டேன்.
ம்
ம். சரி, இப்போ அதை மூடி வச்சிடலாம்.
இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்.
சரி.
ம் நல்லா இது பண்ணிக்கலாம், அப்படியே இருக்கட்டும். இதை வந்து இப்போ இங்கிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் போட்டு எடுக்கணும்.
எது? ம். ஆ.
இங்கே பாருங்கள், காளான்ல இவ்வளோ தண்ணி வருது பார்த்தீங்களா?
ம். ஆமாம்.
அதனால் நீங்கள் அரிசியில் கம்மியாகவே தண்ணி ஊற்றிக்கிட்டா.
வடிச்சு விட்டுறலாம்ல.
கேள்வி கேட்குறீங்க பாருங்கள், இப்படி எல்லாமா கேட்பாங்க. வடிச்சு விட்டுட்டு அந்த டேஸ்ட் என்ன இது கீழே ஊற்றிடுறதா?
ஆமாம், தெரிய வேண்டாமா? அப்புறம் வடிச்சு விட வேண்டாமா?
முடியலை என்னால்.
ம். இப்போ
ஒரு டம்ளருக்கு ஒன்றே கால் டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றே கால் டம்ளர் தண்ணி, ரெண்டு டம்ளருக்கு ரெண்டரை டம்ளர் வச்சுருக்கேன்.
ஓகே. சரி.
இப்போ காளான்லேயும் தண்ணி வரும்.
சரி.
இப்போ நம்ம இந்த அரிசியை ஆ இந்த பாருங்க வரும்.
ம். தண்ணி வருமா? அப்போ பிடிச்சி வச்சுக்கலாமா?
ஆ நிறைய வந்துட்டு இருக்கு, பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ அரிசியும் தண்ணியும் கலந்தே ஊற்றிக்கிறேன் மாமா. இந்த அரிசி நல்லா ஊறிடுச்சு.
ஓகே.
இப்போ அரை மணி நேரம் ஊற வச்சா போதும்.
ம்.
இதை இருபது நிமிஷம் மேக்ஸிமம், இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷம் கூட வச்சுக்கலாம்.
ஓகே. ம்.
ரொம்ப நேரம் ஊறக்கூடாது.
ம். ம்.
இப்போ பாருங்கள், என்ன ஃபோட்டோ எடுக்கிறீங்களா?
ம். ஃபோட்டோ எடுத்தாச்சு.
இங்கே பாருங்கள்.
ம்.
இப்போ வந்து
ம்.
சூப்பர் மாமா.
ஆ.
இப்போ வந்து நான் மஞ்சத்தூள்லாம் இதுக்கு போடல, காளானில் போட்டிருக்கிறது தான்.
சரி. ம்.
இப்போ வந்து இதை குக்கரை இப்போ நம்ம மூடிக்கலாம். டேஸ்ட் பார்த்துக்கலாம். உப்பு மட்டும் கொஞ்சம் பத்தலை, போட்டுக்கலாம்.
ம். ம்.
காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது, நம்ம ஒன்றுமே பண்ண வேண்டாம்.
ம். சரி.
இப்போ
ஆ.
ஒரு விசிலு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிடலாம்.
ம். ஆ.
விசிலில் மேலே மா வெயிட்டை மாட்டியே குக்கரை மூடி கொடுங்க.
ஆ. லாக் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இது இப்போ ஒரு விசில் வரட்டும்.
ஓகே. ஆ.
அஞ்சே நிமிஷம் சிம்மில் வச்சு இறக்கிட்டா செம சூப்பரான காளான் பிரியாணி தயார்.
ஆ. ஆ. ஓகே. இப்போ இதெல்லாம் தூக்கி அதில் வச்சிடலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு.
எண்ணெய் ஊற்றியாச்சு.
எண்ணெய் நல்லா காயட்டும், நல்லா கொதிக்கட்டும்.
எண்ணெய் காயட்டும், நல்லா கொதிக்கட்டும்.
ம். இப்போ இது வந்து எல்லாமே மிக்ஸ் ஆகி உப்பு, புளி, காரம் எல்லாமே சேர்ந்து கரெக்டாக இருக்குமா?
ஆ உப்பு, புளி, காரம், அப்புறம் வந்து இது வேறு என்ன, துவர்ப்பு, கசப்பு, துவர்ப்பு, கசப்பு, அப்புறம் வந்து வேறு என்ன இருக்குது, வெண்டைக்காயில் உள்ள வழுவழுப்பு எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா செம சூப்பராக நல்லாயிருக்கு.
ஆ. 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 ஆ.
நீங்கள் அதை சாப்பிடுங்க.
அப்படியா?
ஆ
ம். எனக்கு தானே சாப்பிட்றதுக்கு அப்படின்னு பேரை சொல்லிக்க வேண்டியது தான்.
ஆமாம்,
இப்போ மகளுக்காக செஞ்சுட்டு எனக்கு செய்கிறேன்.
மகளுக்கு தான் ஃபஸ்ட்டு.
மகள் வருதுன்னொடனே மகளுக்காக மட்டும்தான். மகன் வந்து ரெண்டு நாள் இருந்தான்.
ரெண்டு நாள் எனக்கு வேலை இருந்துச்சு, சமைக்கவே எனக்கு நேரம் இல்லை. அப்புறம் மகனுக்கு என்ன செய்யணும்?
ரெண்டு நாள் இருந்தான், அவனுக்கு ஒன்றும் செஞ்சு கொடுக்கல.
ஆ
கடைசியில் மயல மகனுக்கு மட்டும் செஞ்சு கொடுக்கறதுக்கு பதிலாக மகளுக்கு மட்டும் செஞ்சு கொடுக்குறேன்.
வம்பு இழு வம்பு இழுத்து விட்றாரு. நம்ம நல்லா இந்த வெண்டைக்காயை எடுத்து ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம்.
ஓகே. ஆ.
நல்லா போ சூப்பராக பொரியுது, சூப்பராக பொரியுது.
ம்.
இந்த வழவழப்பு இருக்கும், எப்படி இதுவாகுது பார்த்தீங்களா இல்லையா? தனித்தனியாக போட்டுக்கணும், ஒட்டும் இது.
ம்.
நானே ஃபஸ்ட்டு ஒன்று குண்டாக போட்டுட்டேன்.
ரெண்டு ரவுண்டா?
ஆமாம், ரெண்டு ரவுண்டில் போட்டுக்கலாம்.
இப்போ ஸ்கூலில் அப்படி தான், ஒழுங்காக படிக்கலைன்னு வச்சுக்கோயேன், ரெண்டு ரவுண்டு ஓட சொல்லிடுவாங்க.
ஆ, நீங்கள் ஓடி இருக்கீங்களா?
ம் ம் நான்லாம் ஓடுனதே கிடையாது இது வரைக்கும்.
ஆ ஆ, நான்லாம் ஏமாத்திட்டு ஓடியாந்துருவேன் வீட்டுக்கு.
ம். ஆ ஆ உங்கள் அப்பா வாத்தியாராக இருந்தார்.
ம், அதனால ஓடியாந்துடுறது.
ஆ.
எங்கள் அப்பா கூடயே போயிட்டு வந்துடுறது.
ம்.
இப்போ ரெண்டாவது விசில் வருது மாமா.
ஓகே.
இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன்.
சரி.
இப்போ சாதம்லாம் கரெக்டாக வெந்திருக்கும். இப்போ இதை எடுத்து கொண்டு போய் நம்ம டைனிங் டேபிளில் வச்சுருவோம்.
சரி. ஆ.
அது பாட்டுக்கு கேஸ் அடங்கட்டும், அப்புறம் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆ. ஓகே.
இது வெண்டைக்காய் வந்து ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, தயிர், வெண்ணெய்.
ஆ. மோர். ஓகே. அப்படியே எடுத்துடுறியா என்ன? வேண்டாம், எடுத்துடலாம்.
ஆ, எடுத்துடலாம் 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 அப்புறம் எடுத்துக்கலாம்.
ஓகே. வெண்டைக்காய் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, எடுத்துடலாம்.
நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. எடுத்துட்டு
ஓகே.
அடுத்து இன்னொரு ரவுண்டு போட்டு விட்ருவோம். பாருங்க, கலகலன்னு கேட்குது. இந்த மாதிரி ஆகணும், நல்லா ஃப்ரை ஆகணும்.
ம். ம்.
அப்போ தான் அது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ம். ம்.
இல்லைன்னா அந்த பா வழவழப்பு இருக்கிறதுனால ஒரு மாதிரி வதக்கு வதக்குன்னு ஆயிரும்.
ம். ம். தனித்தனியாக பிரித்து போடணும், ஒன்றா போடக்கூடாது.
ஆமாம், ஒன்றா போடக்கூடாது.
ஏன்னா இது ஒட்டிக்கிட்டு இருக்கும். ம்.
அந்த வழவழப்புக்கு தான் அது போய் ஒட்டிக்குது.
ம்.
நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுன்னா நல்லாயிருக்கும்.
ம்.
அவ்வளோதான்.
ம்.
போட்டாச்சு இன்னொரு ரவுண்டும், அவ்வளோதான்.
ஓகே.
அது ஃப்ரை ஆயிடுச்சுன்னா ஆ ஆமாம்,
அது வேகட்டும், இது இதாகட்டும். அதுக்குள்ளே இடையில நம்ம வந்து
ஒன்று எடுத்து டேஸ்ட் பார்க்கணும் இல்லை மாமா, எப்படி
இல்லை, அதுக்காக தான் கேட்குறது தானே.
எப்படி இருக்குன்னு இங்கே பாருங்க.
ஆ. ஆ.
நல்லா மொறு மொறுன்னு இருக்கு, சுடுது வேற.
அப்படியா?
ம், பாருங்க மாமா, செம சூப்பராக காளான் பிரியாணி செம்மையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
சரி. ஓகே. ஆ. ஆ. இது ஆ.
அப்புறம் இந்த பாருங்க, வெண்டைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் தயாராகிடுச்சு.
ஓகே.
வெண்டைக்காய் சிக்ஸ்டி ஃபைவும் ரெடி ஆயிடுச்சு.
ஆ. ஓகே.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே.
மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நித்யா. பாய்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான், வாங்க சாப்பிட்லாம்.
சாப்பிட்றது. ஆ.
பாய்.